நண்பர்களே, நம்ம ஒரு புதுசாக ஒரு தீவனம் வாங்கினோங்க. அந்த ஆட்டு குரூப்பெல்லாம் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லைங்களா, அதில் சக்தி ஆட்டு தீவனம்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பில் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு வாங்கினோங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது ஒரு மூட்டை ஆயிரத்தி நூறுரூவா வந்தது. தொள்ளாயிரரூபா அவங்க சொன்னாங்க. நமக்கு டெலிவரியோடு ஆயிரத்தி நூறுரூபா வந்ததுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பிரச்சனை என்னென்னா, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ச ஃபுல்லாக இப்போ இந்த ஒரு கை அள்ளி நம்ம சலிச்சோம் அப்படின்னா, நீர் தண்ணியில் இதணும் அப்படின்னா எவ்வளோ மண் வருது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஆடு கொடுக்கலாமா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஃபுல்லாக நம்ம அந்த மாதிரி பார்த்து அள்ளி பார்த்தாலே எல்லாம் மண்ணாக இருக்க மாதிரி தெரியுதே அப்படிங்கிற ஒரு டவுட்டில் நம்ம வந்து கொஞ்சமாக சாம்பிளுக்கு நான் தண்ணியில் கலக்கி பார்த்தேன். ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. வாங்க நான் உங்களுக்கு நேர்லேயே காட்டுறேன், இப்போது இந்த வீடியோலேயே காட்டுறேன். ஸோ பாருங்கள், நம்ம இப்போது இதிலிருந்தே அள்ளி கொண்டுட்டு போகிறோம். எப்படி வருது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஸோ நம்ம தண்ணியை பிடிச்சிக்கலாம். நல்ல தண்ணியவே பிடிப்போம், ஃபில்டர் வாட்டரே பிடிப்போம், ஆர்ஓ வாட்டரே பிடிப்போம். எப்படி அதில் வருது இதில் நம்ம போட்டு அப்படின்றத பார்க்கலாம் பாருங்கள். ஸோ தண்ணி போதும்னு நினைக்கிறேன். உங்கள் தண்ணிக்கு எவ்வளோ வருதுன்றதை மட்டும் பாருங்கள். தண்ணியில் கொஞ்சமாக ஒரு கை போட்டு பார்க்கலாம் வாங்க. தெரு நம்மளை ஏமாற்றிட்டாங்க, தெரு ஏமாற்றிட்டாங்க, தீவனத்தை கொடுத்து ஏமாற்றிட்டாங்க. உனக்கு கோபம் வரலையா? நீ பல்ல காட்டுறியே. நண்பர்களே பாருங்கள், இப்போ நம்ம அள்ளி கொட்டுவோம். எடுத்து போடுமா, கொஞ்சமாக போடு, கொஞ்சமாக போடு, நிறைய போட வேண்டாம். இன்னும் இன்னும் கொஞ்சம் மட்டும் போடு, ஃபுல்லாத்தையும் கொட்டிடாத. ஆ இன்னும் போடு. ஆ ஸோ பாருங்கள், இப்போ இதை அலசி பார்க்கையில் எவ்வளோ மண் வருது அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம இந்த மாதிரி பண்ணால் எங்கம்மா வீடியோவில் கட்டாத, நீ எங்கேயோ போட்டுக்கிட்டு இருக்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
நான் நான் அப்புறம் எடு. ஆ எடு இப்போ.
ஸோ பாருங்கள், நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம், அதில் எவ்வளோ மண் இருக்குங்கிறத மட்டும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்தாங்க அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குன்னு. நம்ம இதை எப்படி ஆட்டுக்கு போட முடியும்? ஆடு அதை தின்னுச்சுன்னா என்ன ஆகும்? இப்படியெல்லாம் ஆடு இதில் நம்ம இப்போ போட்ட கொஞ்சம் போது இதுலேயும் இவ்வளோ மண் வந்திருக்கு,
வையி, அதுன்னு தனியாக இது பண்ணலாம். அதை நான் எப்படின்னு காமிக்கிறேன் வையி.
எல்லாம் மண்ணாக இருக்குது.
பாருங்கள், நம்ம எடுத்துகிட்டு வந்ததில் ஜஸ்ட் கொஞ்சம் சாம்பிளுக்கு தான் போட்டிருக்கோம்.
அதை கிண்டனம்னா சேரா போகுது.
கொஞ்சமாவது ஆட்டு தீவனம் தயாரிக்கிறவங்க கொஞ்சம் மனசாட்சியோடு தயாரிங்க. ஆடுகளும் உயிர்கள் தான். நாம்பளும் விவசாயிங்க, கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களை நம்பி தான் நாம் விலை போட்டு வாங்குகிறோம். இதில் பாருங்கள், ஒரு கைக்கு இவ்வளோ அப்படின்னா அப்போ எவ்வளோ வரும்? ஒரு கிலோவுக்கு ஒரு நூறு கிராமுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கெஸ்ஸிங் ஒரு கிலோ தீவனத்தில் ஒரு நூறு கிராமாவது இது மிஞ்சும், இதே வரும், கல்லே வரும். ஸோ இப்போ நம்ம ஒரு மூட்டையில் இவ்வளோ கல் எடுக்கிறோம் அப்படின்னா அது பிரச்சனை இல்லைங்க. இதே நம்ம ஒரு கைக்கு இவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்னா அப்போ ஒரு கிலோவுக்கு நூறு கிராம்னு வச்சுக்கிட்டா கூட நூறு கிலோவுக்கு பத்து கிலோ அப்போ மண் கலக்கிறாங்க. நம்ம ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபான்னு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா இப்போ பத்து கிலோவுக்கு முந்நூறுரூவா போகுதுங்க. இப்போ பைசா போகிறது பிரச்சனை இல்லை. பட் இது இந்த மண்ணெல்லாம் சாப்பிட்டா ஆடு என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறாங்க இந்த தீவனத்தை விற்கிறவங்க. கொஞ்சமாவது மனசாட்சியோடு ஆடுங்களுக்கெல்லாம் தீவனம் ரெடி பண்ணி கொடுங்க. இல்லைன்னா விவசாயிங்களை ஏமாற்றாதீங்க. இந்த மாதிரி ஏன் பண்ணுறீங்க? நம்ம புதுசாக ஒருத்தர் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு இந்த முறை ஏமாந்துட்டோம் மக்களே. ஸோ யாரும் நீங்கள் இந்த மாதிரி தீவனம் போடுறவங்க, அடர் தீவனம் போடுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. ஸோ இது நம்ம இந்த கல்லெல்லாம் நம்ம அது இப்போ வயிற்றுக்கு போச்சுன்னா என்ன ஆகும்? ஈஸியாக ஆடுங்களுக்கு கிட்னி டேமேஜ் ஆகும், செரிமானம் ஆகிறது வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம நம்மளோட முதலுக்கு தான் சேதாரமாகுங்க. ஸோ அதனால கொஞ்சம் கவனம் முக்கியம் நண்பர்களே. ஸோ நாம் அனுபவிச்சதை உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ. நன்றிங்க. வேண்டாம், நீ தின்றாத. நான் இதை சாம்பிளுக்காக நண்பர்களுக்கு காட்டுறதுக்காக தானே. நீ வந்து ஏன் சாப்பிட போகிற? நீ வேணா அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற. இதை எல்லாத்தையும் சலிச்சு தான் நம்ம கொடுக்கணும் இப்போ இதுக்கு மேலே. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா எஸ்கேடி கோட் ஃபீட் பிரா ஒரு பிராண்டில் வாங்குகிறோம். நம்ம இந்த அடர் தீவனம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதையும் நம்ம செக் பண்ணுவோம். இது நம்ம ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் அவ்வளோவா கல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடியே இப்போ பார்த்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா கல் மண் எதுவும் இருக்க மாதிரி தெரில. இருந்தாலும் செக் பண்ணி பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம இதுக்கும் தண்ணியை பிடிச்சிட்டோம். தண்ணி நிறைய நம்பிடுச்சு, கம்மியாக இருந்தாலே போதும். டேய் நீ கம்முன்னு இரு. ஸோ பாருங்கள், இது வந்து பழைய இது. இப்போ இது வந்து இந்த புது எஸ்கேடி கோ தீவனத்தில் நம்ம ரெகுலராக வாங்கிக்கிட்டு இருக்கிறது. இதுலேயும் மண் வருதா என்னங்கிறத செக் பண்ணியே பார்த்துருவோம்.
இதில் பாருங்கள் நண்பர்களே, மண்ணுங்கிறது அவ்வளோவா வரலை, இருக்குது. அது அந்த பார்த்தால் தெரிகிறது, அந்த தூசியில் இருக்கிற நேச்சுரலாக வருது.
இது வந்து இயற்கையாக வர்றது.
இப்போ இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், பார்த்தாலே தெரியுது, சும்மா சின்ன சின்னதாக வருது. ஸோ தீவனம் செய்கிறாங்க அப்படிங்குமோ அல்லமோ கொட்டுமோ வர அந்த நேச்சுரலாக வரதாக கூட இருக்கலாம். இதில் மினிமலாக தான் இருக்குது. ஸோ இது கூட அக்செப்டபுள் அப்படிங்களா நம்ம. ஆனால் இதை வந்து நம்ம எப்படிங்க ஒத்துக்கிறது? கொஞ்சம் போது இதுக்கு இவ்வளோ வருதுன்னா இதை நம்ம வந்து எப்படி ஒத்துக்கிறது? இதை ஒத்துக்கலாம், இது வந்து கொஞ்சமாக இருக்குது, இது வந்து எப்படி நம்ம ஒத்துக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் போட்டோம்னா ஆடுங்களை என்ன ஆகிறது? இப்படியும் தான் ஏமாற்றி பிழைக்கிறாங்க. சரி விடுங்க, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நம்ம தான் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்.
காட்டில்
ஏமாந்து போனது நம்ம தப்பு.
காட்டில் மண்ணை ஓட்டி விட்டு
ஸோ அந்த பழமொழி சொல்லுவாங்களே, ஏமாறுறவன் இருக்கிற வரை ஏமாத்துறவன் இருந்துக்கிட்டு தான் இருப்பான், திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் பழமொழி தான்.
ஒரு ஒரு மூட்டைக்கு நாலு கிலோ மண் அள்ளிட்டு வந்து போட்டு கலந்து அரைச்சி விட்டுருவோம்.
சரி, ஒன்றும் பண்ண முடியாது விடு. சரி விடு, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை.